ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோனா ஆஷாட நவராத்திரின்னு சொல்லிட்டு நான் வந்து வாராகி அம்மா கோயிலுக்கு நானும் என் ஃப்ரெண்டும் வந்து வாராகி அம்மா கோயிலுக்கு போயிட்டு அழகாக கோயிலில் பூஜைலாம் முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு வந்து கலசம் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு கலசம் ரெடி பண்ணுறதுக்குள்ள அம்மாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மொதல் நாள்னால இன்றைக்கி வந்து மஞ்சளால் அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஒம்பது நாளைக்கு நம்ம படைக்கிறதுனால ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அபிஷேகம் சொல்லி இன்றைக்கி மொதல் நாள் வந்து மஞ்சள் அபிஷேகம் பண்ணிவிட்டு அம்மாவுக்கு வந்து அழகாக மஞ்சள் அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சுட்டு பூவால் அர்ச்சனை பண்ணிவிட்டு வத்திலாம் காமிச்சிட்டு பச்சை தண்ணியில் வந்து நம்ம பன்னீர் ஊற்றிட்டு அம்மா வாசனையாக குளு குளுன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து பன்னீரால் தண்ணியால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அம்மாவை அழகாக தொடச்சி அம்மாவுக்கு வந்து புது பாவாடை வாங்கி வச்சுருந்தேன், அழகாக கட்டி அலங்காரம் பண்ணிட்டேன். இங்கே வந்து கலசத்துக்கு வந்து மணக்கட்டையை போட்டு துணி ஒரு ஜாக்கெட் பெட்டி வச்சு விட்டு ஒரு தட்டில் வந்து பச்சை அரிசி நிரப்பி நவதானியம் கோலம் போட்டுட்டு ஒரு ஒரு ரூபா நாணயம் வந்து கற்பூரம் வச்சு போட்டுக்கணும். பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் ஜவ்வாது கொஞ்சம் மஞ்சத்தூள் குங்குமம் போட்டுட்டு வெற்றி வேர் போட்டுட்டு ஒரு எலுமிச்சை பழம் பன்னீர் ரோஸு போட்டுட்டு அழகாக வந்து அந்த தண்ணியில் வந்து மா இலை சுற்றி வச்சுட்டு அதில் வந்து தேங்காய் வந்து பஞ்சு தேங்காய் வச்சு அது வந்து வாராகி அம்மாவாக வந்து ஏந்து நம்ம கூட வந்து இருக்குவாங்க அந்த கலசத்துலன்னு சொல்லிட்டு அம்மா அம்மா நீ தாம்மா வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கணும் மனசில். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பன்னீர் ரோஸ் வச்சு அந்த தேங்காயில் வந்து சைக்கிள் கம்பி வச்சு நான் அழகாக குத்தி விட்டேன் பூ மாலை மாரி போடுறதுக்கு. அதை சுற்றி வந்து அஞ்சு தானியம் வைக்கணும்னு சொல்லிட்டு பச் பச்சை பட்டாணி, வெள்ளை கடல, மல்லாட்டை, கருப்பு உளுந்து வச்சுட்டு எல்லாம் தானியமும் கலந்தது ஒன்று கொன்னையில் வச்சுக்கிறேன். நெய்வேத்தியமாக வந்து ச மரளிக்கிழங்கும் பானகமும் ரெடி பண்ணிட்டேன். பானகம் வந்து வெல்லம், பச்சை கற்பூரம், சுக்கு, ஏலக்காய், துளசி எல்லாத்தையும் வந்து பவுட்ரு பண்ணி எலுமிச்சை பழம் ஊற்றி அழகாக பானகம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அம்மாவுக்கு பிடிச்ச பானகம். அம்மாவுக்கு வந்து தாம்பூலம் வந்து வளையல், தாலி சரடு, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு ஜாக்கெட் பிட்டு வச்சுட்டு அம்மாவுக்கு வந்து விளக்கு ஏற்றலாம் சொல்லிட்டு அஞ்சு முகம் விளக்கு வந்து அகலில் வந்து அஞ்சு திரி வச்ச மாரி அஞ்சு திரி போட்டு சிவப்பு திரி போட்டுட்டு நெய் ஊற்றி மருதாணி ஒரு தட்டு ஃபுல்லாக மருதாணி வச்சு அழகாக விளக்கு ஏற்றிட்டேன் வாராகி அம்மாவுக்கு. குங்குமம் குங்குமம் அர்ச்சனை பண்ணலாம்னு சொல்லிட்டு வெத்தலையில் வந்து குங்குமம் அர்ச்சனையும் பண்ணிவிட்டு வாராகி அம்மாவுக்கு அழகாக பண்ணி முடிச்சுட்டு அம்மாவுக்கு வந்து மஞ்சள் கட்டி கொம்பு மஞ்சள் மாலை, வெற்றி வேல் மாலை, மருதாணி பூ வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிட்டேன். அம்மாவுக்கு வந்து தீபாராதனை காமிச்சிட்டு பானகம் வந்து அம்மா கு அம்மாவுக்கு குடுப்பாட்டினேன். அம்மாவும் குடித்தாங்க, சூப்பராக குடித்தாங்க. அம்மாவுக்கு பானகத்தை கொடுத்துட்டு எங்கள் ஓரவத்தி எங்கள் மருமக வந்தாங்க, ஓரவத்தி மருமக வந்தாங்க. அவங்களுக்கு வந்து தாம்பூலம் வச்சு கொடுத்துட்டு அழகாக பூஜையை முடிச்சிட்டேன். இதெல்லாம் மூணாவது வருஷம் நான் படைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.